கழக நிறுவனத்திற்கு முன்னூற்றி இருபத்தி ஒரு பேருந்துகள் ஆண்டுகளுக்கு ஒதுக்கப்பட்டது அதை ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது இன்றைக்கு நூறு பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வருகிறது ஆறு பேருந்துகள் விடியல் பயண பேருந்துகள் மகளிர் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய அந்த உன்னத திட்டமான விடியல் பயண திட்டத்தின் கீழ் தொண்ணூற்றி ஆறு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது நான்கு பேருந்துகள் புறநகர் பேருந்துகள் இன்னும் அறுபத்தி ஆறு பேருந்துகள் விரைவில் கூண்டு கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கு இன்னும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புதிய பேருந்துகள் கோயம்புத்தூர் அரசு போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்பட இருக்கிறது கடந்த காலங்களில் பழைய பேருந்துகளை இயக்கி புதிய பேருந்துகள் வாங்காமல் விட்டு சென்ற நிலையில் மாண்பு முதலமைச்சரவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பதினோராயிரம் பேருந்துகளை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு வாங்குவதற்கு உத்தரவிட்டு அதன் மூலமாக படிப்படியாக இந்த பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு கோவை மாநகரில் இந்த அரசு போக்குவரத்து கழகத்திற்கு ஒரே நேரத்தில் நூறு பேருந்துகள் இயக்கப்படுவது என்பது ஒரு மிகப்பெரிய சாதனையாக அமைகிறது எனவே பழைய எல்லாம் படிப்படியாக எல்லாம் மக்கள் பயன்பாட்டிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டு இந்த புதிய பேருந்துகள் இன்றையிலிருந்து வருகிறது மீதி பேருந்துகள் படிப்படியாக வரும் அந்த கோயமுத்தூர் மதுரை சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு ஐநூறு பேருந்துகள் வாங்குவதற்கான டெண்டர் விடப்பட்டு இப்போது டெண்டர் பிரிக்கப்பட்டு அதற்கான பரிசீலனை நடைபெற்று வருகிறது விரைவில் அவை முடிவுற்ற பிறகு கோவைக்கு எண்பது பேருந்துகளும் மதுரைக்கு எண்பது பேருந்துகளுமாக மக்கள் பயன்பாட்டிற்கு இ பஸ் மின்சார பேருந்துகளும் வரும் எளிய மக்களுக்கு பாதிப்படக்கூடாது சிறு தொழில்கள் குறு தொழில்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்று மாண்பு முதலமைச்சர்கள் உத்தரவிட்டதன் காரணமாக இந்த மின்கட்டணம் அவர்களை பாதிக்காமல் ஏற்பாடு செய்யப்பட்டது தொழில்துறையுடைய அவருடைய கருத்துக்களும் பெறப்பட்டு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் சோலார் பயன்பாடு எல்லாரும் இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்து செயல்படுத்தப்படுகிறது அதை பயன்படுத்துகின்ற போது அந்த மின்சாரத்தை தமிழ்நாடு அரசுக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற போது அதற்கான சில நிபந்தனைக்கு உட்பட்ட அந்த கட்டணங்கள் இருக்கிறார் செய்யும் தேவைப்படும் கால போக்கில் மாற்றங்களுக்கு ஏற்ப நடவடிக்கை அவர்களுடைய கருத்துக்களுக்கு நடவடிக்கை

வகுப்பு எடுக்கப்படுகிறது அவர்கள் மக்களிடத்திலே இனிய முறையில் பழங்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்படுகிறது சில நாட்களில் இருவர் செய்கின்ற தவறு உடனடியாக வீடியோக்கள் வந்து வைரலாகிறது அப்படி நடக்கிற பொழுது அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அவர்களுக்கு வகுப்பும் எடுக்கப்படுகிறது இது ஒரு தொடர் நடவடிக்கை